வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காதலியிடம் துப்பாக்கியை கொடுத்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய கான்ஸ்டபிள் தொடர்பில் விசாரணை. காதலர் தினத்தை முன்னிட்டு பாடசாலை குறித்து வெளியான அறிவிப்புகள் உண்மைக்கு புறம்பானது என அரசாங்கம் அறிவிப்பு. முன்னாள் ஆட்சியாளர்களின் மேலும் இரண்டு மோசடிகள் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவிப்பு. லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கில் திடீர் திருப்பம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சொகுசு மாளிகையில் நீர்வெட்டு அமுல். ஆஸ்திரேலியாவில் இருந்தும் இலங்கை தமிழர்களை நாடு கடத்த நடவடிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழர்கள் தொடர்பில் மற்றுமொரு தகவல் வெளியீடு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் சபாநாயகர் விசேட அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை.
சிறுவர்களை தவறான நடத்தைகளுக்கு உட்படுத்துதல் தொடர்பான வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்வதற்கு புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவித்துள்ளார். சிறுவர்களை தவறான நடத்தைகளுக்கு உட்படுத்தும் சம்பவங்கள் தொடர்பில் சட்டமா அதிபரே வழக்கு தாக்கல் செய்வதாகவும் அவரது பணிக்குழாத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் சிறுவர்களை தவறான நடத்தைகளுக்கு உட்படுத்துதல் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணைகளை விரைவில் முடிவுறுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை தவறான நடத்தைகளுக்கு உட்படுத்துதல் இடம்பெற்ற தினத்திலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு சுமார் ஐந்து வருடங்கள் செல்வதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். காலம் தாழ்த்தி வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு சாட்சி வழங்கப்படும் போது பாதிக்கப்பட்ட சிறுவர்களினால் சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும் எனவும் அவ்வாறு இடம்பெறும் போது குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாகவும் நீதியமைச்சர் அறிவித்துள்ளார்.
டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் துபாய்க்கு தப்பிச் சென்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் காதலி என கூறப்படும் நடன ஆசிரியையிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கல்கிசை போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எஹலியகுடவில் உள்ள ஒரு நடன ஆசிரியரிடம் இருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் துபாய்க்கு செல்வதற்கு முன்பு எஹலியகொட பகுதியில் உள்ள நடன ஆசிரியரை சந்தித்து பின்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்று நாட்டை விட்டு வெளியேறியமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கல்கிசை பிரிவுக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் கண்காணிப்பாளரின் அறிவுறுத்தலின் பேரில் கல்கிசை போலீஸ் தலைமையகத்தினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். காதலர் தினத்தன்று யாழ்ப்பாணம் வருவதற்கான தனது விருப்பத்தை அவரது காதலி மறுத்தமையினால் மனம் உடைந்த குறித்த இளைஞன் தனது உயிரை மாய்த்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் கிளிநொச்சியில் உள்ள புளியம்பொக்கனையில் இடம்பெற்றுள்ளது.
வீட்டில் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த இவர் தோட்டத்தில் உள்ள ஒரு கிணற்றில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளார். நிராகரிப்பால் ஏற்பட்ட மன உளைச்சலால் அவ்விளைஞன் தனது உயிரை மாய்த்து கொண்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தமது மகன் ஒரு உறவில் இருந்ததாகவும் காதலர் தின திட்டங்களை காதலி மறுத்தது மாத்திரமல்லாமல் அவரை திட்டியமையினால் மனம் உடைந்ததாகவும் பெற்றோர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் நாளாந்த மின்வெட்டு இருக்காது என எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அறிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேசிய மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தின் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தன. இதன் விளைவாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாமையினால் கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்றரை மணி நேர மின்வெட்டை அமுல்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இருப்பினும் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நேற்று ஒரு மணி நேர மின்வெட்டு மேற்கொள்ளப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்தது. இதற்கிடையே நுரைச்சோலை நிலக்கரி மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களை மீட்டெடுத்து தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க மின் பொறியியலாளர்கள் மற்றும் ஊழியர்கள் விரைவாக செயற்பட்டு வருவதாக எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அறிவித்துள்ளார். இன்று பாடசாலைகள் மற்றும் மேலதிக வகுப்புகள் நடைபெறாது என பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்வி வகுப்புகளும் இன்று நடைபெறாது என கல்வி அமைச்சின் செயலாளர் வெளியிட்டதாக கூறப்படும் போலி கையொப்பத்துடன் போலியான கல்வி அமைச்சின் கடித தலைப்பின் கீழ் தயாரிக்கப்பட்ட ஒரு கடிதம் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இக்கடிதம் போலியானது என அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலி அடையாள அட்டை எண்களை சமர்ப்பித்து இலங்கை இராணுவ மருத்துவமனையில் இருந்து பெருமளவில் மருந்துகளை பெற்றவர்களின் பட்டியல் ஒன்றை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இதுகுறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் தெரியவரும் தகவல்களை எதிர்காலத்தில் நாட்டிற்கு வெளியிடுவோம் எனவும் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் கடந்த அரசாங்கத்தில் பார் பெர்மிட் பெற்றவர்களின் உறவினர்கள் குறித்த தொடர்புகள் மற்றும் கைமாறிய பணம் குறித்தும் அரசாங்கம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் மற்றுமொரு மோசடியையும் தாம் மக்களுக்கு வெளிப்படுத்துவோம் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான தொடர் போராட்டத்தில் சர்வதேச ஊடகவியலாளரிடம் வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்விகாரையானது மக்களின் காணிகளை அனுமதியில்லாது அபகரித்து கட்டப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான தொடர் போராட்டத்தில் சர்வதேச ஊடகவியலாளரிடம் வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்களின் விடுதலை உத்தரவு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் மூன்று சந்தேக நபர்களை விடுவிக்க வழங்கப்பட்ட உத்தரவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். மூத்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் சாட்சியங்களை மறைத்ததாகவும் சாட்சிகள் செல்வாக்கு செலுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை வழக்கில் இருந்து விடுவிக்க முடியும் என
சட்டமா அதிபர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தார். அவர்களை விடுதலை செய்ய வேண்டிய உத்தரவு சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டதை அடுத்து இவ்வழக்கு தொடர்பில் அதிகளவிலான எதிர்ப்பு ஏற்பட்டிருந்தது. நாடாளுமன்றத்தில் பிரதமர் லசந்த விக்ரமதுங்கவிற்கு நீதி வழங்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை வழங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த மூன்று சந்தேக நபர்களின் விடுதலை உத்தரவு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் குரங்குகளை பிடித்து தனியொரு தீவில் விடுவிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த அறிவித்துள்ளார். தற்போது குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது கே டி லால்காந்த இவ்வாறு குறிப்பிட்டார். பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவிப்பதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவரணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளால் விவசாய நடவடிக்கை பெருமளவில் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பயிர்ச்செய்கை பாதுகாப்பு நடவடிக்கையாகவே இத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ விஜயராம இல்லத்தின் ஒரு பகுதியில் பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதிக்கான நீர் விநியோகமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதினாயிரம் ரூபாய் நீர் கட்டணத்தை செலுத்தாமையினால் இந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அரசியலமைப்பில் குறிப்பிட்டுள்ளபடி முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படும் சலுகைகளில் ஒன்றான இத்தொகையை ஜனாதிபதி செயலகம் செலுத்த வேண்டும். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படுவதால் நீர் மற்றும் மின்சாரம் உட்பட அனைத்து கட்டணங்களுக்கும் பணம் செலுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் செய்தி தொடர்பாளர் மனோஜ் கமகே அறிவித்திருந்தார். அத்துடன் ஒரு பகுதி நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டாலும் முன்னாள் ஜனாதிபதி வசிக்கும் பகுதிக்கான நீர் விநியோகம் பாதிக்கப்படாமல் இருப்பதாகவும் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் அறிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் முதல் செலுத்தப்படாத நீர் கட்டணம் நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதினாயிரம் ரூபாய் எனவும் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த இடையூறு முன்னாள் ஜனாதிபதி அல்லது இல்லத்தில் உள்ள பிற ஊழியர்களை பாதிக்காது எனவும் மனோஜ் கமகே அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் குடியேற்ற சட்டங்களை மீறிய இலங்கையர் உட்பட எழுபத்தி ஐயாயிரம் குடியேறிகளை நாடு கடத்த ஒன் நேஷன் கட்சி யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அக்கட்சியின் தலைவர் பவுலின் ஹான்சன் இக்கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாட்டின் குடியேற்ற அமைப்பிற்குள் பல சிக்கல்கள் எழுந்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், ஆஸ்திரேலியாவில் குடியேறுபவர்களுக்கு வழங்கப்படும் விசாக்களின் எண்ணிக்கையை ஆண்டுக்கு ஒரு லட்சத்து முப்பதினாயிரமாக கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மாணவர் விசாக்களுக்கு புதிய சட்டங்கள் தேவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குடும்ப உறுப்பினர்கள் மாணவர் விசாக்கள் மூலம் ஆஸ்திரேலியாவிற்கு அழைத்து வரப்படுவதை தடுக்க புதிய சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் எனவும் கட்சித் தலைவர் பரிந்துரைத்துள்ளார். புலம்பெயர்ந்தோர் சமூகத்தால் ஆஸ்திரேலியர்கள் தமது பல சலுகைகளை இழக்கும் சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளதாக ஒன் நேஷன் கட்சி தலைவர் பவுலின் ஹான்சன் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின்தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று அதற்கான அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டது. இதனை அடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் இது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்திருந்தார். தொடர்ந்து போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் கட்டடப் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருஷாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டு பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல் வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமெனவும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இச்சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை நாடாளுமன்றத்தில் அறிவித்த சபாநாயகர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் நிலையியற்கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்றம் இன்று கூடிய போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் பயணித்த மகிழுந்து உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த போது வென்னப்புவ பகுதியில் வைத்து இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து தொடர்பாக வாகனத்தை செலுத்திச் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினரின் உறவினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்திற்கு எதிரான அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் வேறு பல கட்சிகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நேற்று கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இக்கலந்துரையாடலில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமது கருத்துக்கள் தலையீடுகளின்றி முன்னெடுக்கப்படும் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி அறிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதியும் ரஷ்ய ஜனாதிபதியும் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி வரும் நிலையில் செலன்ஸ்கி இதனை குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பாவும் இடம்பெற வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் ஒரு சுதந்திர நாடாக தாம் இல்லாமல் எந்தவொரு ஒப்பந்தங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான சந்திப்பு இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாதுகாப்பு, வர்த்தகம் தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் அமெரிக்காவிற்கு சென்றிருந்தார். தலைநகர் வாஷிங்டனில் உள்ள விமானப்படை தளத்தில் தரையிறங்கிய போது அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிகாலை நேரத்தில் கடும் குளிரை பொருட்படுத்தாது இந்திய வம்சாவளியினர் திரண்டு வந்து அவரை உற்சாகமாக வரவேற்றிருந்தனர். அங்கிருந்து அமெரிக்க ஜனாதிபதி மாளிகையில் உள்ள விருந்தினர் இல்லமான பிளேர் ஹவுஸிற்கு பிரதமர் மோடி காரில் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அமெரிக்க நேரப்படி வியாழக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு, இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது இருவரும் பரஸ்பரம் கைகுலுக்கி கட்டி அணைத்து ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்ததுடன் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முக்கிய பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். குறிப்பாக பாதுகாப்பு, வர்த்தகம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் உள்ள திபெத்தைச் சேர்ந்த பௌத்த மத துறவி தலாய் லாமாவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உளவுத்துறை தகவல் தெரிவித்ததை அடுத்து அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்க மத்திய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் தலாய் லாமாவுக்கு சிஆர்பிஎஃப் படையினரால் கூடுதல் பாதுகாப்பு வழங்க தீர்மானித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி தலாய் லாமாவிற்கான பாதுகாப்பு பணியில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது படை வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.